ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து உங்களோட பழைய kitchen என்ன பண்ணீங்க, எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளோட பழைய kitchen. இது அப்படியே தாங்க இருக்குது. இன்னும் எதுவுமே எந்த வேலையும் நாங்கள் பண்ணலை, எ- எதுவும் மாற்றவும் இல்லை. ஜஸ்ட் வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜு ஆனால் எடுத்துகிட்டு போகலை, இன்னும் இங்கேயே தான் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி. இது வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது, தண்ணி சொட்டிகிட்டே இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி காட்ட விரும்பலை, ஏன்னா டூ மந்த்ஸுக்கு மேலே ஆச்சு இதை க்ளீன் பண்ணி, அதனால் அப்படியே இருக்குது. அன்றைக்கி கேட்ட காய்கறிகள் கூட இதில் தான் நான் வச்சுருக்கேன், வேறு வழி இல்லை. அடுத்து இன்னும் கொஞ்சம் திங்ஸை வந்துட்டு இங்கே கொண்டுட்டு போகிறதுக்காக க்ளீன் பண்ணி இங்கே வச்சுருக்கேன், அவ்வளோதான். அடுத்தது வந்து இந்த ஜிங்க். இந்த ஜிங்க்கை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு இங்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த ரொம்ப பிடிச்ச விஷயம்னா இந்த ஜிங்க்கு தான். இங்கே புது கிச்சனில் வந்துட்டு இருக்கிற ஜிங்க் வந்து எனக்கு பிடிக்கல, இதுதான் வந்து பிடிச்சிருக்கு. இதுதான் வந்து கிச்சனோட வால் டைல்ஸ். இது ரொம்ப காமாக நம்மளுக்கு இங்கே வந்து சமைக்கும் போதே வந்துட்டு நம்ம சமைக்கிறோம், தனியாக நின்று சமைக்கிறோம் அப்படின்ற ஃபீல் இல்லாமல் எனக்கு வச்சுக்கிட்டது இந்த வால். எப்பயுமே நான் வந்து இதை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினப்பேன். இப்போயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நாங்கள் திங்ஸை மாற்றி தான் வச்சுருக்கோம், கொஞ்சம் கூட நான் க்ளீன் பண்ணவே இல்லை. ஒரு சின்ன பிட்டு அளவுக்கு கூட அழுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நான் மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு நான் அந்த kitchen யூஸ் பண்ண ஆரம்பித்து. ஸோ இன்னமும் வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. பட் வந்து மேலெல்லாம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு அதெல்லாம் பிடிச்சி தான் இருக்குது. என்ன பண்ண முடியும், க்ளீன் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்குது. மேலே கபோர்டில் பார்த்தீங்கன்னாக்கா திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே புது பாத்திரங்கள் தான். அந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே வந்து புது பாத்திரம். இந்த சைடு வந்துட்டு பொங்கல் பாத்திரம் இது எல்லாமே வந்துட்டு அங்கே தான் வச்சுருக்கேன். ஆனால் இங்கே வந்து ரெண்டு செல்ஃப் கொடுத்துருப்பாங்க. இதில் இது ரெ இது வந்து இன்விசிபிளாக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு நான் தோசை தவா, ஆப்பச்சட்டி இதெல்லாம் வச்சுப்பேன். கீழே பார்த்தீங்கன்னா ஆயில் ட்ரே. ஆயில் வந்து நான் இங்கே வச்சுருக்கிறதே வந்துட்டு நான் எனக்கு தான் தெரியும். ஸோ இங்கேருந்து பார்த்தாக்கா யாருக்கும் தெரியாது. இதுவும் வந்து இன்விசிபிளாக இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்காக இந்த கபோர்டு இந்த இடம்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. அண்ட் இது வந்து ஃபுல் செல்ஃபு. இங்கே வந்துட்டு பாத்திரம், மளிகை சாமான் எல்லாமே வச்சுப்பேன். இவ்வளோ பெரிய கபோர்டு இருந்தும் கூட இங்கே வந்து எதுவுமே எனக்கு பத்தாத மாதிரி தான் இருந்தது. அழுக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது. எயிட் இயர்ஸ் யூஸ் பண்ணால் அந்த அழுக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணலை. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை இதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ ஜஸ்ட் வந்து அங்கே இருக்க பேப்பர்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். செல்ஃபில் இருக்க பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு பேப்பர் ரிமூவ் பண்ணி. ஆனால் அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு பிடிச்சது இந்த சின்ன சின்ன கபோர்டு இருக்குது பாருங்கள். இதில் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் மட்டும் நான் இந்த கபோர்டுக்குள்ளே வச்சுப்பேன், கீழே இந்த செல்ஃபில். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணியே ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே ஆச்சு. என்ன வச்சுருந்தேன்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவர் தான் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் இது வந்து இங்கே சிலிண்டர் தான் வச்சுருந்தேன். இங்கே ஒரு எம்டி சிலிண்டர் இருக்குது இப்போது. இது இந்த சிலிண்டர் கீழே வந்துட்டு நான் எதுவுமே போடாமல் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த கரை வந்து போகுமா என்னன்னு தெரியல, இனிமேல் தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்து இங்கேயும் எனக்கு வந்து நிறையா நல்ல ஸ்பேஸ் வந்து இருந்தது. இந்த இடத்துல தான் அரிசி பானை வச்சுருந்தேன். இங்கே ஏதோ கவர்லாம் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா பயர் பயறு உளுந்து இதெல்லாம் இதான் காணோன்னு தேடிட்டு இருந்தேன், இங்கே வச்சுருக்காரு. ஸோ இந்த பைக்குள்ளே அரிசி, பச்சரிசி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கழுவி காய வச்சு அரைக்கிற ஐட்டம்ஸு. ஸோ அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஜிங்க்குக்கு கீழே இது எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த இடத்துல நான் வந்து வெங்காய கூடையெல்லாம் வச்சுருந்தேன். அண்ட் இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கொட்டாங்குச்சிலாம் இதில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் சாமிக்கு தூபம் காட்டுறதுக்கு. இது கொல்லக்கதவு, பின்னாடி பக்கம் இந்த பக்கம் தான் போகணும். இதுதான் வந்து சாமி செல்ஃபு. ஸோ இந்த கபர்டு வந்து எங்கள் வீட்டுக்காரே வந்து செஞ்சு கொடுத்தாரு எனக்காக. போன வருஷம் தீபாவளிக்கு இதை ஓப்பன் பண்ணணும், நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படி கேட்டப்போ பார்த்து பார்த்து வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு இதுவும் வந்து செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தாங்க. பார்த்து பார்த்து எனக்காக செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது வந்து கிச்சனில் தான் வச்சுருக்கேன். அடுத்தது இந்த கிச்சனில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கவுண்டர் டாப். ஸோ இது ரொம்ப அகலமாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விடவே ரொம்ப அகலமாக இருக்கும். அந்த எண்டில் போயிட்டு நான் அந்த வாலை வந்து க்ளீன் பண்ணணுன்னா அப்படியே படுத்துட்டு க்ளீன் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு அகலமாக இருக்கும். ஸோ ரொம்ப பிடிச்சது எனக்கு. இந்த கிச்சனை விட்டு போக எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அண்ட் இந்த ஸ்விட்ச் போர்டு ரொம்ப கம்ஃபர்டபுள் எனக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த இடத்துல தான் வந்து மிக்சி கிரைண்டர் வச்சுப்பேன். ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கழுவி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அரைச்சி முடிச்சோன்னா நம்ம அப்படியே கழுவி ஜிங்கில் விட்டுறலாம், தொடச்சி விடணும் அப்படிலாம் இல்லை. இந்த ஹோல் பார்த்தீங்கன்னாக்கா சிலிண்டரோட அந்த டியூப் விடுறதுக்கு. ஸோ நான் வந்து தொடச்சி விடுறத விட வீக்லி ஒன்ஸ் வந்து கழுவி விட்டுருவேன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணி அந்த ஹோல் வழியாக கீழே வழிஞ்சு வழிஞ்சு அந்த சிலிண்டரில் பட்டு தான் இப்போ இந்த இடம் வந்து இப்படி இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணி பார்க்கணும் போகுதா என்னன்னு சொல்லிட்டு. அண்ட் இதுதான் இவ்வளோ தான் என்னோடய கிச்சனு. ஸோ இதை வந்து இதுக்கு ஜன்னல் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் எந்த ஜன்னலுமே கிடையாது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்கால் இருக்கும், மதியம் பன்னெண்டே முக்கால் இருக்கும். ஆனாலும் கூட நான் லைட்டு போட்டு கூட இவ்வளோ தான் வெளிச்சம். இங்கே இருக்கிற ஒரே மைனஸ் வந்து இதுதான். ஸோ நான் இங்கே சமைச்சாலும் இந்த சின்ன வெளிச்சத்துக்குள்ளே தான் நான் சமைக்கணும். யார் வந்தாலும் போனாலும் கூட நான் வெளியில் வந்து பார்த்தா தான், அந்த ஹாலுக்கு வந்தால் தான் வந்து எனக்கு தெரியும் அந்த மாதிரி. ஸோ இதை வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு இதை பூஜை ரூமாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படி சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த டைல்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து நார்மலாக ஹால்க்கெல்லாம் போட்ட மாதிரி இல்லாமல், ஸோ கிச்சனில் நம்ம ஆயில்லாம் தண்ணி இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்மளை வழுக்கி விழுந்துடக்கூடாது அப்படி சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் அந்த வீடு கட்டும்போது டைல்ஸு, வால் டைல்ஸு, அந்த ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பார்த்து தான் நாங்கள் பண்ணோம். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தான். ஆனால் இந்த பூஜை செட்டை வந்துட்டு இது இடம் மாற்றலாமா அப்படி சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பூஜை ரூமாக மாற்றிடலாம் அப்படி தான் இருக்கோம். பட் வந்துட்டு இந்த இடம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஈசானிய மூலை, அதாவது வீட்டுக்கு ஈசானிய மூலை வந்துட்டு இதுதான். இந்த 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 சைடு தான், அந்த மூலையில் தான் வந்துட்டு ஈசானிய மூலை வருது.
ஸோ இந்த கபர்டு வந்துட்டு தூக்கி அப்படியே வச்சிடலாமா அந்த சைடு, அங்கிட்டு பார்த்த மாதிரி, கிழக்க பார்த்த மாதிரி அப்படி சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நடப்பாதையில் இருக்குது. ஸோ நடந்து வர்ற வழியில், கொல்லை பக்கம் போகிற வழியில் இது இருக்குது. ஸோ அதை மாற்றிடலாமா அப்படி சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. வாஸ்து தெரிஞ்சவங்க அப்படி வைக்கலாமா அப்படி சொல்லிட்டு எனக்கு ஐடியா சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ பெரிய அழகான கிச்சன் இருக்குது, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ தான் என்னோடய கிச்சன். உங்களுக்கு இந்த கிச்சன் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை ஃபுல்லாக நாங்கள் மாற்றிட்டு பொங்கலுக்கு புது வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு. பாய்.